ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் பதினான்கு. மரகதம் பாட்டி, என்னையா டாக்டர் என்ன சொல்லுறாங்க என்று கண்ணீருடன் கேட்டார். பயப்படாதீங்கம்மா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது. டாக்டர் உள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வரும்போது தான் சொல்லுவாங்க. அது வரைக்கும் இங்கனையே காத்துக்கிட்டு இருக்க சொல்லியிருக்காங்க என்று கூறினார் சுப்பிரமணி. யாழினி, அப்பா தாத்தாவுக்கு ஒன்றும் ஆகாதுல என்று கேட்டாள். எதுவும் ஆகாதுமா, தைரியமா இருங்க. லட்சுமி, பிள்ளைங்களை எல்லாம் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வந்த? பாரு எப்படி பயப்படுறாங்கன்னு என்று கேட்டார். லட்சுமி, நான் எங்கங்க கூப்பிட்டு வந்தேன்? நானும் அத்தையும் தான் கிளம்புனோம். கயல்விழியும் யாழினியும் எங்க கூட தான் வருவோம்னு அடம் பிடிச்சு வந்துடுச்சுங்க, சொன்னா கேட்கல என்று கூறினார். பின்னர் சுப்பிரமணி ஜீவாவிடம், மாப்ள நீங்க வீட்டுக்கு போய் கயல்விழியையும் யாழினியையும் விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வாங்க, இங்க நாங்க மூணு பேரும் இருக்கோம் என்று கூறினார். அதற்கு ஜீவா, பரவாயில்ல மாமா, நீங்க தான் பார்க்க ரொம்ப களைப்பா தெரியுறீங்க, நீங்க போய் ஓய்வு எடுத்துட்டு வாங்க, நான் அத்தை கூடவும் பாட்டி கூடவும் இங்க இருக்கேன் என்று கூறினான். இல்ல பரவாயில்ல மாப்ள, நீங்க போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு அப்படியே இவங்களையும் விட்டுட்டு வாங்க என்று கூறினார் சுப்பிரமணி. சரிங்க மாமா என்று ஒப்புக்கொண்டான் ஜீவா. அப்போது மருத்துவர் வெளியே வரவும் அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டனர். சுப்பிரமணி, டாக்டர் அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று படபடப்பாக கேட்டார். அதற்கு அவர் எந்த பதிலும் கூறாமல் அமைதி காக்கவும் அனைவருக்கும் டென்ஷன் அதிகமானது. ஜீவா, என்னாச்சு டாக்டர்? வேற ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க லேட் பண்ண வேண்டாம் என்று கூறினான். அதற்கு டாக்டர், மீரா யாரு என்று கேட்டார். பெரியவர்கள் அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்க சிறியவர்கள் இருவரும் புரியாமல் பார்த்தனர். முதலில் சுதாரித்த ஜீவா, ஏன் டாக்டர் என்னாச்சு என்று வினவினான். டாக்டர், சார் பேஷண்ட் அவங்க பெயரை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட கான்ஷியஸ் ஃபுல்லாக இப்போ மீரா பற்றி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் உடனே அவங்களை வர வச்சு பேஷண்ட் கிட்ட பேச வைங்க. அப்போ தான் பேஷண்ட்டோட மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நம்ம ட்ரீட்மெண்ட்டை அவங்க பாடி ஏற்றுக்கும். நாம் இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவங்க பாடி அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அவங்க கம்ப்ளீட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. Please try to understand. இப்போ பேஷண்ட்டை க்யூர் பண்ணுறதுக்கு மீராவை இங்கே வர வைக்கிறது தான் ஒரே வழி என்று கூறி முடித்தார். சுப்பிரமணியனும் லட்சுமியும் மரகதம் பாட்டியும் செய்வதறியாது முழித்தனர். எப்படி மீராவை இங்கே வர வைப்பது? வள்ளியம்மையும் கிருஷ்ணமூர்த்தியும் இதற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்களே. பிறகு எப்படி இது சாத்தியமாகும்? தனியாக சந்தித்து மீராவிடம் பேசலாம் என்று நினைத்தாலும் மீராவுக்கு நாங்கள் யார் என்று கூட தெரியாதே.
நாம் கூறுவதையெல்லாம் அவள் நம்புவாளா என்றும் எண்ண ஓட்டம் அதன் பாட்டிற்கு ஓடியது. ஜீவா, மாமா நீங்க பார்த்துக்கோங்க, நான் போய் அவங்க கிட்ட பேசி கூப்பிட்டுட்டு வரேன். அவங்க அட்ரஸ் மட்டும் எனக்கு கொடுங்க மாமா என்று கேட்டான். சுப்பிரமணி என்ன பேசுவது என்று கூட அறியாமல் அவர்களின் முகவரியை மட்டும் ஜீவாவிடம் கொடுத்துவிட்டு, பார்த்து மாப்ள என்று மட்டும் கூறினார். கயல்விழியும் யாழினியும் இங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர். மருத்துவர் கூறி சென்றதை கேட்டதும் பாட்டி மீண்டும் அழுகையை ஆரம்பித்து விட்டார். சுப்பிரமணியனிடம், என்னப்பா டாக்டர் இப்படி சொல்றார், இதெல்லாம் எப்படி நடக்கும்? அப்போ அப்பாவை காப்பாற்ற முடியாதா? இந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு தூக்கி கொடுத்துட்டார். இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இப்படி ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துக்கிட்டார். என்னை பற்றி எப்பயுமே இந்த ஆளுக்கு நினைப்பே கிடையாதா? இவர் பண்ற எல்லா விஷயத்திலும் நான் தான் நடுவில் கிடந்து அல்லாடுறேன் என்று கூறி அழுதார். சுப்பிரமணி, அம்மா அழாதீங்க, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது. அதான் மாப்பிள்ள போயிருக்காருல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம். நம்ம நம்பிக்கை அப்பாவை காப்பாத்தும். இன்னும் கயல்விழி கல்யாணம், யாழினி கல்யாணம் எல்லாம் நீங்களும் அப்பாவும் சேர்ந்து பார்க்க வேண்டியது இருக்கு. வருத்தப்படாதீங்கம்மா. டாக்டர் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லலையே. அவர் உடம்பு டாக்டர் செய்கிற ட்ரீட்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டா ஈஸியாக காப்பாற்றிடுவாங்கம்மா. அதுக்கு தானே மாப்பிள்ளை மீராவை கூப்பிட போயிருக்கார். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு வேண்டிக்குவோம் என்று கூறினார். லட்சுமி, ஆமாத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் கோவிலுக்கு போய் மாமா பெயரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன். எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் என்று கூறிவிட்டு சுப்பிரமணியனிடம், ஏங்க நான் அப்படியே கயல்விழியையும் யாழினியையும் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரேன் என்று கூறினார். சரி லட்சுமி, அப்படியே அம்மாவையும் கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுடு. பாவம் ரொம்ப சோர்வா இருக்காங்க என்று கூறினார் சுப்பிரமணி. மரகதம் பாட்டி, வேண்டாம்பா, நான் வீட்டுக்கெல்லாம் போகல, இங்கனையே இருக்கேன் என்று அடம் பிடித்தார். சொன்னா கேளுங்கம்மா, அப்பாவை நினைச்சு கவலைப்பட்டு உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிட போகுது. வீட்டுக்கு போய் ஓய்வெடுங்க, நாங்க இங்க இருந்து பாத்துக்கிறோம். மாப்பிள்ளை மீராவை அழைச்சிட்டு வந்ததும் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம், அப்புறம் வாங்க என்று சமாதானம் செய்து லட்சுமியுடன் அனுப்பி வைத்தார். லட்சுமி மூவரையும் அழைத்து கொண்டு அவர்களின் காரில் வீடு நோக்கி புறப்பட்டார். ஜீவா சென்னை செல்லும் வழியிலேயே மீராவின் குடும்பத்தை பற்றிய மொத்த தகவல்களையும் சேகரித்து விட்டான். எங்கே சென்றால் தான் நினைத்து வந்த காரியம் நடக்கும் என்பதை அறிந்த ஜீவா நேராக சென்று நின்ற இடம் சென்னை அண்ணா நகரில் உள்ள புகழ்பெற்ற ஐந்து அடுக்கு மாடி கட்டிடம்தான். வெளியில் இருந்து பார்ப்பதற்கு அவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தது அந்த கட்டிடம். கட்டிடத்தின் நுழைவாயிலில் தங்க நிறத்தால் மீரா பில்டர்ஸ் என்னும் பெயர் பலகை ஜொலித்து கொண்டிருந்தது. கட்டிடத்தின் தோற்றமே அவர்களின் செழுமையை காட்டியது. நேராக உள்ளே சென்ற ஜீவா ரிசப்ஷனை நோக்கி சென்றான்.
Good morning sir, how may I help you என்று அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட் அழகான ஆங்கிலத்தில் கேட்டாள். மிஸ்டர் கிஷோரை மீட் பண்ணணும் என்று ஜீவா கூறினான். வெயிட் அ மினிட் சார் என்று கூறிய ரிசப்ஷனிஸ்ட் தன் தொலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தாள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவன் ஜீவாவை நோக்கி நடந்து வந்தான். டக்கின் செய்த பேண்ட் ஷர்ட் உடன் ஃபார்மலான உடையில் இருந்தான். நேராக ஜீவாவிடம் வந்தவன், ஹலோ, I am Kishore என்று தன்னை அறிமுகப்படுத்தினான். Jeeva, hello mister Kishore, I am Jeeva. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணி பேசினது நான் தான். உங்கள் ஹெட்டை பார்க்கணும் என்று கூறினான். உங்களுக்காக அப்பாயின்மெண்ட் போட்டாச்சு சார். ஹெட் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் இருக்காங்க. ஒன் ஹவர் கழித்து நீங்கள் போய் அவங்களை பார்க்கலாம். அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க என்று ஒரு இருக்கையை காட்டினான். ஓகே ஷியோர் என்று கூறிய ஜீவா அங்கே சென்று அமர்ந்து காத்திருந்தான். அந்த கட்டிடத்தில் பணிபுரியும் அனைவருமே சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருந்தனர். அவர்களை பார்த்து கொண்டிருந்த ஜீவா தன்னுடைய நேரம் வந்தவுடன் உள்ளே சென்றான். அவன் சென்று கதவை திறக்கையில் பலார் என்னும் சத்தம் ஜீவாவின் காதை கிழித்து கொண்டு வெளியே கேட்டது. அதில் திகைத்து பார்த்த Jeeva, idiot, stupid, how dare you to do like this, this is my project, எப்படி நீ என்னை கேட்காமல் சேஞ்ச் பண்ணலாம் என்று கத்திக்கொண்டிருந்தான் அவன். அந்த கம்பெனியின் முதலாளி அபி என்னும் அபிமன்யு. சாரி சார், நீங்கள் பிஸியாக இருந்தீங்க, அதான் நானே பண்ணிட்டேன் என்று மன்னிப்பு கூறினான் அவர்களின் கம்பெனியில் பணியாற்றும் டிசைனர். இனிமே என்னை கேட்காமல் எந்த ஒரு டிசிஷனும் உன் இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ என்று கூறிவிட்டு கெட் அவுட் now என்று கத்தினான். செல்லும் அவனை பாவமாக பார்த்த ஜீவாவை நோக்கி சொடக்கிட்டு அழைத்த Abhimanyu, who are you, why are you standing here என்று கூறி கேள்வியாக பார்த்தான். அவனை நோக்கி சென்ற Jeeva, good morning sir, I am Jeeva, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று கூறினான். அபவுட் what? எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லிட்டு கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று கூறி தன் பார்வையை கணினியின் புறம் திருப்பினான். ஜீவா மீராவை பற்றிய அனைத்து விஷயங்களையும் கூறிவிட்டு அபிமன்யுவின் பதிலுக்காக அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இவன் கூறிய அனைத்தையும் கேட்ட அபிமன்யு அவனின் முகத்தில் எந்த ஒரு உணர்வையும் காட்டாமல் அவ்வளவுதானா, முடிந்து விட்டதா என்பது போல் ஜீவாவை பார்த்தான். ஜீவா சார் என்று ஆரம்பிக்கையில், ஓகே ஜீவா, இப்போ என்ன பண்ணணும்னு என்னை பார்க்க வந்தீங்க என்று நேராக விஷயத்திற்கு வந்தான் அபிமன்யு. சார், தாத்தாவுக்கு இப்போ உடம்பு முடியலை, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். அவர் மீரா என்ற பெயரை மட்டும்தான் அன்கான்ஷியஸில் கூட சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ டாக்டர்ஸ் மீராவை கூப்பிட்டு வந்து தாத்தா கிட்ட பேச வைக்க சொல்லியிருக்காங்க. அப்போதான் அவருடைய உடம்பு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் என்று கேட்டான். இவன் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அபிமன்யு, வயசானவர் தானே ஜீவா, எதுக்கு இவ்வளவு ஒரி பண்ணிக்கிறீங்க, ஜஸ்ட் லீவ், செத்தா சாகட்டும், இனிமே வாழ்ந்து என்ன சாதிக்க போறாரு என்று சாதாரணமாக தோள்களை குலுக்கி கூறினான். இவனின் பதிலில் அதிர்ச்சி அடைந்த ஜீவா திகைப்புடன் அபிமன்யுவை பார்த்தான். அபிமன்யு யார்? எதற்காக ஜீவா அபிமன்யுவின் உதவியை நாடி வந்திருக்கிறான்? மீரா ஜீவாவுடன் தாத்தாவை பார்க்க வருவாரா? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.